இங்க வாங்கண்ணா கொஞ்சம்.
பொன்பாண்டி அண்ணா ஒரு நிமிஷம்.
ஏ ராஜேஷண்ணா பின்னாடி வா ராஜேஷண்ணா. இந்த பாரு என்ன இடைஞ்சல் பண்ணாத. அண்ணா அண்ணா
போர்டு வைக்கிறதுக்கோ குடத்தை வச்சு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி கிடையாது. இல்ல இல்ல, இதே பண்ணக்கூடாது, போர்டு வச்சு பண்ணக்கூடாது. நீங்க வந்து கலெக்டரை பார்த்து நீங்க மனு கொடுக்குற மாதிரி இருந்தா ஒரு பத்து பேரோ அஞ்சு பேரோ கூட்டு போய் நாங்கள் டேரெக்டாக பேசுறோம், உங்களுக்கு கூட்டு போகலாம்.
பின்னாடி எடுத்து விடு தயவு செஞ்சு, நல்லா இருக்கும்.
மனு கொடுக்கறதுக்கு மட்டும் தான் அனுமதி. இந்த மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து விடிசி கிட்ட பெர்மிஷன் வாங்கி நீங்க பண்ணலாம். இந்த இடத்துல பண்ணக்கூடாது. சரியா? அதனால வந்து நீங்க பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு யார் வரீங்களோ அவங்க கூட்டு போகலாம். போட்டோ மட்டும் வேணா எடுத்துக்கோங்க, நாங்கள் அனுமதி கொடுக்கோம்.
சரி சார், கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு படம் மட்டும் எடுத்து ஆ போட கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா அண்ணா கொஞ்சம் அம்மா.
சார் நீங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க. அப்புறம் தண்ணி கேட்டு போராட்டம் என்ன இது? நீ அங்கதானே போற, இங்க என்ன வந்திருக்கு?
தலைவராக இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல். எங்கள் ஊரில் தண்ணி வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது எழுபது நாள் ஆகுது. இந்த பூச்சி பத்தி பத்தினதுனால பிள்ளைகளுக்கு நோய் நோய் நிறைய பத்தி டெங்கு காய்ச்சல் அதிகமாக நிறைய இருந்திருக்கு. அதனால எங்களுக்கு அன்றாட தண்ணி கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது தண்ணியே வராமல் இப்படி இருந்தால் எங்கள் ஊரில் எங்கள் நாங்கள் எப்படி வசிக்க முடியும் அதில்? அதனால் எங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு தண்ணி வரணும். இதை என்ன ஏதுன்னு நல்ல முறையில் கேட்டு தரணும். இதை கலெக்டர்கிட்ட அதுக்கு தான் மனு கொடுக்க வந்திருக்கோம். இதுக்கு என்ன உடனடியாக இதுக்கு முடிவு எடுக்கணும். எங்களுக்கு தண்ணி நிறைய கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அன்றாடு இப்படி ஐம்பது நாள் அறுபது நாள் எழுபது நாள் நூறு நாள் வந்தேன்னு சொன்னா எங்களால் பிள்ளைகளை வச்சு காலம் கடத்த முடியாது. அதனால எங்களுக்கு உடனடியாக இதுக்கு முடிவு எடுக்கணும். இந்த கலெக்டர் கலெக்டர் ஐயாட்ட கேட்டிருக்கோம். அதனால அவங்க எங்களுக்கு நல்ல முடிவு சொல்லட்டும். எங்களுக்கு இனிமே இந்த மாதிரி ஒரு தட்டுப்பாடு வராதபடி எங்களுக்கு அவங்க தான் ஆவணம் செய்து எங்களுக்கு நல்ல நல்லபடியாக செய்யணும்.
பேர் ராஜா, தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல். முதல்ல ஊடகவியல் நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வருத்தங்களை வருத்தங்களையும் ஏக்கங்களையும் நாங்கள் படுற அவலத்தையும் வந்து உங்களை போன்ற ஊடகங்கள் தான் வந்து அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எடுத்து சொல்கிறதுல வந்து முன்னிக்கிறீங்க. அதனால் முதலாவது உங்களுக்கு வணக்கம். முதலாவது எங்கள் ஊர் வந்து ஒரு தீவு.
அதாவது தமிழகத்தில் ஒரே ஒரு தீவு புன்னகை. அப்போ நாலு பக்கம் கடலால் சூழப்பட்ட பகுதியில் கீழே தோண்டினா உப்பு தண்ணி தான் வரும். அதைத்தான் வந்து குடிநீருக்கு உள்ளதை குடிநீருக்கும், கீழே உள்ள அந்த ஊற்று வரக்கூடிய தண்ணியை வந்து தே மற்ற தேவைகளுக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எங்களோட வந்து மரங்கள் இருக்குது, வீட்டு பிராணிகள் இருக்குது, ஆடு மாடு கோழி இதையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கே தண்ணி இல்லாத போது அது சாகும் இல்லையா? இப்போ இந்த டிசம்பரில் பெஞ்ச மழையில் எத்தனையோ லட்சம் கன அடி வந்து எங்கள் கண்ணு முன்னாலேயே வெளியே போச்சுது. இப்போ எட்டு மாதத்துக்கு அப்புறம் தண்ணிக்குன்னு வந்து போராட்டம் வந்திருக்கும். இது வந்து அதிகாரிகளை குற்றம் சொல்லுதா சொல்லணுமா, அல்லது வந்து எங்களுடைய மடமையாங்கிறது எங்களுக்கே புரியலை. இது போக அரசால முடியாது என்கிறனால தனியார் துறையை நாடி ரெண்டே கால் கோடி ரூபாயில வந்து நமக்கு நாமே திட்டம் ஒன்று ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்திய ஒன்றிய அரசின் சார்பாக வந்த ஜல்ஜீவன் திட்டம் அதை கொண்டு வந்தாங்க. திட்டங்கள் அனைத்தும் செயல்பாடோட நின்றுட்டே தவிர உள்ள தண்ணி வரையில. அப்ப திட்டங்கள் வந்து அரசும் அரசு அதிகாரிகளும் திட்டங்களை நிறைவேற்றுறாங்களே தவிர அது மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கா இல்லையாங்கிறத பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அவங்க பார்க்காதனால தான் இப்போ மறுமறி இது போராட்டம் முத போராட்டம் அல்ல, இது மூணாவது போராட்டம். எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு, தமிழகம் பார்த்துருக்கு. ஆனால் தண்ணிக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரே கிராமம் புன்னக்காயல் கிராமம். இன்னும் எத்தனை முறை போராடணும், போராடி போராடி போராடியே வந்து களைச்சு பின்னுக்கு வர்ற தலைமுறையாவது குடி தண்ணியோட செழிப்பா இருக்கணுங்கிறதா எங்களுடைய செழிப்பு கூட சொல்லக்கூடாது. அவன் வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வானேங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு வரோம். ஏன்னா எங்களுக்கே வந்து தண்ணி இல்லாத போது பின்னோட தலைமுறை அதை படிக்க வச்சு அதை வந்து வளர்த்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. எல்லாத்துலையும் ஊக்குவிக்கிற அரசு அன்றாட மக்கள் தேவைகளை சந்திக்க தவறுவது என்ன? அரசின் கவனத்துக்கு கொண்டு போறதுக்காக தான் இங்கே வந்தோமே தவிர மற்றபடி இங்கே கொடி பிடிச்சி சண்டை போட்டு அது பண்றதுக்காக நாங்கள் வரல. அறப்போராட்டத்தின் வழியாக அரசினுடைய கவனத்திற்கு எங்களுடைய குறைகளை கொண்டு போகணும். அரசு எங்களை பார்த்து திரும்பி பார்க்கணும். ஏன்னா இத்தனை லட்சம் கனஅடி சமுத்திரத்தில் போய் விழுந்ததுக்கு அப்புறம் கூட எட்டு மாசத்துல வந்து தண்ணி இல்லாத நிற்கக்கூடிய ஒரு முதல் கிராமமாக இந்த கிராமம் நிற்குது. அதனால தண்ணீர் தேவைகளை திட்டங்களை உடனடியாக அரசு மறுபரிசீலனை செய்து அனைத்து குழாய்களும் தண்ணீர் வரும்படி இப்போ இப்போ வந்து நம்ம வந்து சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகிறோம். அரசை குற்றம் சாட்டுவதற்காக அல்ல, அரசினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வதற்காக அரசு இயந்திரங்கள் மீண்டும் புன்னக்காயலினுடைய அந்த திட்டங்களை சரிபார்க்கும்படியாக இதை வந்து ஒரு முன்ன ஒரு முன் கோரிக்கையாகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்தின் அத்தியாவசிய கோரிக்கையாகவும் இதை முன்னெடுத்துறோம். ஊடக நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.
சரி, ரைட்டு
சப்போஸ் உங்களுக்கு இதுல வழி
தேசத்தினுடைய மகாத்மா காந்தி சொன்னது போல அறப்போராட்டம், திரும்ப அறப்போராட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். அறப்போராட்டத்தின் வழிதான் தீர்வு கிடைக்கும் என்றால் சாகும் வரை அறப்போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
சரி, உங்க பேர்?
எம் பி ராஜா.
சொல்லிட்டார்.